சண்டியர் விருமாண்டின்னு மாறுது. காட்ஃபாதர் வரலாறுன்னு மாறுது. இப்படி தமிழ் சினிமாவில் வந்த படங்களோட டைட்டில் மாற்றப்பட்ட லிஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ReelFacts: சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் மாறுது. பெப்சி உள்ளம் கேட்குமேனு மாறுது. மெல்லிசை புரியாத புதிர். காவல் காதல் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம் காவல்காரன்னு மாறி ரிலீஸ் சமயத்தில் காவலன் அப்படின்னு மாறிடுச்சு. விடியும் வரை விண்மீன்களாவும் உரியடின்னு மாறுது. இரும்பு குதிரை பொல்லாதவன். இது மாலை நேரத்து மயக்கம் அப்படிங்கிற டைட்டில் மயக்கம் என்ன அப்படின்னு மாறுது. துரோகி குருதி புனல்னு மாறுது. ஆட்டோ ஓரம்போ, ஓகே கண்மணி ஓ காதல் கண்மணி, மாஸ் மாசு என்கிற மாசிலாமணி, டானா காக்கிச்சட்டை. சட்டென்று மாறுது வானிலை அப்படிங்கிற டைட்டில் அச்சம் என்பது மடமையடான்னு மாறுது. நம்மவர் தேவர் மகன், காளி மெட்ராஸ், முடிசூடா மன்னன் சத்திரியன், ஜூலை காற்றே உன்னாலே உன்னாலே. ஆரம்பிக்கும் போது ஒர்க்கிங் டைட்டிலாக ஆயிரம் தோட்டாக்கள் அப்படின்னு இருந்த டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது என்னை எறிந்தால் அப்படின்னு மாறுது. சிண்ட்ரல்லா அப்படின்னு வைக்கப்பட்ட டைட்டில் ராட்சசன்னு மாறுது. தெருப்பாடகன் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட படம் ரிலீஸ் சமயத்தில் புதுப்பாடகன் அப்படின்னு மாறுது. இதுதான் தமிழ் சினிமாவில் டைட்டில் மாற்றப்பட்ட படங்களோட லிஸ்ட்டு. உங்களுக்கு வேறு ஏதாவது டைட்டில் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.